செப்டம்பர் 26, 2024. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். போலி ஆவணங்களை பயன்படுத்தி நீர்நிலைகள், பொது இடங்களில் அரசு நிலத்தை அபகரித்தால் கிரிமினல் வழக்கு, மாவட்ட கலெக்டர்களுக்கு தமிழக அரசு உத்தரவு. மாவட்ட கலெக்டர்கள் பார்த்துங்க, அவங்க தான் மொத்த ஆக்கிரமிப்புகளும் வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள். ஸோ மாவட்ட கலெக்டர்கள் அரசு நிலத்தை அபகரித்தால் கிரிமினல் வழக்கு, மாவட்ட கலெக்டர்களுக்கு தமிழக அரசு உத்தரவு. இதை ரொம்ப சுத்தமாக கரெக்டாக செயல்பட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிலோன் பார்த்தீங்களா, 23 சட்டங்களை வந்து புதுசாக போட்டிருக்காங்க. உலகத்தில் அதை அப்படியே அவங்க கடைப்பிடிச்சாங்கன்னா உலகத்திலேயே மிகப்பிறந்த நாடாக சிலோன் மாறிடும். பார்க்கலாம். புது டெல்லி, செப்டம்பர் 6. செந்தில் பாலாஜி ஜாமீன் வழக்கில் சுப்ரீம் கோர்ட் இன்று தீர்ப்பு. தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பண மோசடி விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஆண்டு 2023 ஜூன் மாதம் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். தற்போது அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளார். இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியின் சார்பில் வக்கீல் ராம் சங்கர் தாக்கல் செய்த ஜாமீன் மேல்முறையீட்டு மனுவை சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, ஏஜி மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்து கடந்த ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று வியாழக்கிழமை காலை 10:30 மணிக்கு தீர்ப்பு கூறப்படுகிறது. <laughs> உள்ள தள்ளி விட்டுருங்க. செப்டம்பர் 26, 2024. தினத்தந்தி தலைப்பு செய்திகள். சீரியஸ் பாருங்க, ஓகேவா? அந்த கூட்டமாக நிற்கிறாங்களே, அது என்னன்னு கேட்டால் காஷ்மீரில் இரண்டாம் கட்ட வாக்கு பதிவு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உளுந்தூர்பேட்டை அருகே கோர விபத்து, மரத்தில் வேன் மோதி 7 பக்தர்கள் பலி. திருச்செந்தூர் சென்று திரும்பிய போது பரிதாபம். இதோ இருக்கு பாருங்க. ஓகேவா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, சென்னை பள்ளி கல்வித்துறை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி கேட்டு பிரதமரை சந்திக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்று டெல்லி பயணம். அதுக்கப்புறம் 5 நாட்கள் 9 நாட்களாக மாறியது பள்ளிக்கான காலாண்டு விடுமுறை நீடிப்பான். பார்த்துக்குங்க.
பயங்கரமான பேரிடர்கள் வரக்கூடிய நேரம். பள்ளி பிள்ளைகளே ஜாக்கிரதை. வீட்டோட அடங்கி உடங்கி. My dear beautiful viewers, புயலுக்கு பின் அமைதி என்பார்கள். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருவருடைய செயலை வைத்து அவர் யார் என்று சொல்லிவிட முடியுமா? அவர் குணம், குணாதிசயம், நடவடிக்கை எல்லாத்தையும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23 சட்டங்களை நேற்று ஏற்றியிருக்கிறாங்க. நான் கேட்ட சம இப்போ அந்த நாடோடி மன்னனில் ஒரு 10, நாடோடி மன்னன் சினிமா படம் இருக்குல்ல, எம்ஜிஆர் படம், அதில் ஒரு 10 கட்டளைகள் இருக்கும். அப்புறம் மோசே இருக்கார்ல, 10 கமாண்ட்மெண்ட்ஸ் இங்கிலீஷ் படம், அதில் ஒரு 10 கட்டளைகள் இருக்கும். அந்த மாதிரி அற்புதமான சட்டங்கள் 23 சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டால் அந்த நாடு ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சிச்சு, ஏகப்பட்ட உயிர்கள் போயிடுச்சு. ஸோ அந்த நாடு நல்லா இருக்கணும். அந்த சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அந்த அதிபர் கரெக்டான முறையில் அதை அவர் செயல்படுத்தினால் அந்த நாடு நம்பர் 1, உலகத்திலேயே நம்பர் 1 நாடாயிடும். என்னைக்கு நம்ம ஊருக்கு அந்த மாதிரி சட்டங்கள் வருமோ அது தெரியாது. சரி, எனிவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இலங்கை மக்கள். சென்னை, செப்டம்பர் 26, 2024 தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். போலி ஆவணங்கள் மூலம் முறைகேடாக சொத்து பதிவு, சேலம் பத்திரப்பதிவு டிஐஜி கைது, சிபிசிஐடி போலீசார் நடவடிக்கை. சிபிசிஐடி போலீசார் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு வைங்களேன், தமிழ்நாட்டில் மொத்தம் அந்த பத்திரப்பதிவு ஆஃபீஸில் இருக்கிற பியூன் முதல் கொண்டு டாப் டக்குற வரைக்கும் எல்லாரையும் வச்சு நல்லா செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து சென்னைங்க, தமிழக அமைச்சர் அவையில் புதிதாக 2 இளம் அமைச்சர்கள் சேருகிறார்கள். 2 பேர் நீக்கப்படுவதாக தகவல். பியூட்டிஃபுல், நல்ல விஷயம். இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இந்த கள்ள பசங்கள்லாம் தூக்கிட்டு போய் சுடுகாட்டில் எப்பயோ படுக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் வாஷிங்டன், அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தேர்தல் அலுவலகத்தில் துப்பாக்கி சூடுமோ? பயம் பயம் பயம். ஸோ ஓகே, அடுத்து வீடியோவில் சந்திப்போம். ரைட்டா? சென்னை மாம்பலம் அடுக்கு மாடி குடியிருப்பில் வேலை வாய்ப்பு நிறுவனம் என்ற பெயரில் விபச்சாரம், 13 இளம் பெண்கள் மீட்பு. சென்னை பட்டு மற்றும் பருத்தி ரகங்களை உருவாக்கிய சிறந்த கைத்தறி நெசவாளர் வடிவமைப்பாளர்களுக்கு விருதுகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். ஸ்ரீநகர் காஷ்மீர் சட்டசபை இரண்டாவது கட்ட தேர்தலில் 56% வாக்கு பதிவு. திருப்பதி கோவிலுக்கு கலப்பட நெய் சப்ளை செய்த திண்டுக்கல் நிறுவனம் மீது போலீசார் புகார். உளுந்தூர்பேட்டை அருகே சாலை விபத்து பலியானவர்கள் குடும்பத்துக்கு தலா ரூபாய் 2 லட்சம் நிதி உதவி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு.
சென்னை வீட்டு முன்பு போலீசாரை நிறுத்துவதும் சட்டவிரோத காவல்தான், ஹைகோர்ட் கருத்து. சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்ட நடவடிக்கையை திரும்ப பெற்றது ஏன்? சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு அரசு விளக்கம். சவுக்கு சங்கர் விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுக்கப்பட்டுள்ள பதில் மனுவில் கூறியிருப்பதாவது: சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் கைது செய்தது குறித்த தகவல் அறிவுரை கழகத்தின் முன் வைக்கப்பட்டன. இந்த உத்தரவை பிறப்பித்த அதிகாரி அரசுக்கு சமர்ப்பித்துள்ள அறிக்கை, குண்டர் தடுப்பு சிறைவாசியின் சார்பாக அவரது தாயார் கமலா என்பவரின் கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதியிட்ட எழுத்து மூலமான முறையீடுகள் மற்றும் தடுப்பு காவல் சிறைவாசி சவுக்கு சங்கரின் ஆகஸ்ட் 30 தேதியிட்ட எழுத்து மூலமான முறையீடுகள், தடுப்பு காவல் தொடர்பான ஆவணங்கள், அறிவுரை கழகத்தின் முன்னிலையில் தடுப்பு காவல் சிறைவாசியின் வாய்மொழி முறையீடு ஆகியவற்றை அறிவுரை கழகம் பரிசீலித்து சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்து வைக்க வேண்டிய போதுமான காரணங்கள் இல்லை என தெரிவித்தது. இதன் அடிப்படையில் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் கைது செய்தது தொடர்பான உத்தரவை திரும்ப பெறுவது தொடர்பான அரசாணையை தமிழக அரசின் துணை செயலாளர் நாராயணி பிறப்பித்துள்ளார். இவ்வாறு அதில் கூறப்பட்டு இருக்கிறது. சவுக்கு சங்கரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், தமிழக அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. ஆமாம், நான் இதை படித்தேங்க, நான் பார்த்தோம் ரிப்போர்ட் அந்த நேற்று நைட்டே விடுதலை பண்ணிட்டாங்க போல இருக்குது. சத்த தெரியல. பட் ஆனால் ஒன்று சொல்கிறேன் my dear viewers, தம்பா கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு வந்து கழுவி கழுவி தமிழ்நாடு அரசு ஊற்றி இருக்குங்க. இந்த மாதிரி அசிங்கங்கள் பாவம். ஏங்க தமிழ் படித்தவங்க யாராக இருந்தால் பரவாயில்லைங்க, எல்லாம் சாராயம் காசுனவன் கஞ்சா விற்றவன்லாம் மந்திரியாக இருந்தால் இப்படி தானேங்க. ஏன்னா ஜனநாயக நாடுங்க, பேச்சுரிமை பெற்ற நாடுங்க, ஒவ்வொருவனுக்கும் பேச்சுரிமை இருக்குது. ஒரு தனிப்பட்ட நபரை அவர் ஒன்றும் தப்பாக பேசலை. தனிப்பட்ட நபர் பேசியிருந்தால் அவன் என் மேலே கேஸ் போட்டால் அது வந்து நடைமுறைக்கு சரி. இது பாவம் வந்து படிக்காதவனுக்கு ஒன்றா தெரிய போகுது, சரி அதை விட்டுருங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு கழுவி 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 ஊற்றிக்கிட்டு போய் சரணாகதி ஆகிட்டாங்க தமிழ்நாடு அரசு. யார்கிட்ட ஐயோ எங்களை விட்டுடுங்க, எங்களை காப்பாற்றுங்க, ஐயோ எங்களை உள்ளே போட்டுருவாங்க கெஞ்சிக்குது. அசிங்கம், கேவலம். திரை உலகில் ஆற்றிய சேவைக்கு தமிழக அரசு கௌரவம். நுங்கம்பாக்கம் காம்தா நகர் சாலைக்கு பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் பெயர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. ஐயோயோ சார், இதுக்கு பேசாமல் உங்கள் அப்பா பேர் கருணாநிதியே வச்சுருக்கிறாராமே. இயேசுநாதர் வந்து அந்த கோவிலுங்களெல்லாம் அடித்து நொறுக்கி, ஆமாம் கோயில், ஆமாம் ஆமாம் கோயில்கள் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிட்டதுன்னு ஒரு டைலாக் விட்டாரா? அது இயேசுநாதர் அந்த கோயில் அடித்து ஒடிச்சா இருப்பாருங்க, கமர்ஷியல் இருக்கக்கூடாதுன்னு அங்கேருந்து உருவி தான் உங்கள் அப்பா அந்த டைலாக் அவர் பேரே வச்சுருந்துருக்கலாம். இல்லை அவர் பாலசுப்ரமணியம் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த குயவர்கள் இருக்கிறாங்க, மண்பாண்டங்கள் தயாரிக்கிறவங்க, அவங்கள யாரையாவது ஒரு பேர் வச்சுருக்கலாம். இல்லை அந்தாண்ட பிரபுதேவா வீடு இருக்குது, அவர் பேர் எதை வச்சுருக்கலாம். என்ன சார் சொர்க்கம் அது உள்ள பாடு பாடுன்னு அவரெல்லாம் ஒரு பாடகர், அவருக்கெல்லாம் எல்விஸ் பிரெஸ்லி பேர் வச்சுருக்கலாம். இல்லை அந்த இன்னொரு சார் எல்லா பாடல்களும் ஆங்கில பாடல்களும் திருடுனது அவங்க பேரை வச்சுருக்கலாம். மதுரை செப்டம்பர் 26. கோவை சிறையில் எனது கையை உடைத்தார்கள், சவுக்கு சங்கர் பேட்டி.
சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு நகல்களை சவுக்கு சங்கர் தரப்பு வக்கீல்கள் மதுரை மத்திய சிறைத்துறை அதிகாரிகளிடம் அளித்ததைத் தொடர்ந்து மதுரை சிறையிலிருந்து சவுக்கு சங்கர் நேற்று மாலை 6:15 மணி அளவில் ஜாமீனில் வெளியே வந்தார். அவருக்கு ப. ஜனதாவினர் வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: ஒவ்வொரு முறையும் காவல்துறையினர் என்னை விசாரணைக்கு எடுக்கும்போது திமுக அரசிற்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது, திமுக அரசுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என நிபந்தனையாக கூறினார்கள். இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டால் உடனடியாக உங்களை விடுவிப்போம், அதை மீறினால் நாங்கள் விட மாட்டோம் என கடுமையாக நெருக்கடி கொடுத்தனர். நான் உண்மைகளை பேசுவதற்கு என்றும் அஞ்ச மாட்டேன் என பதில் அளித்தேன். அதன் காரணமாக இரண்டாவது முறையாக குண்டர் சட்டத்தில் என்னை கைது செய்தார்கள். செப்டம்பர் 26, 2024 தினத்தந்தி தலைப்பு செய்திகள். தீபாவளி சித்திக்குமா? தீபாவளி சித்தி ஐயா பத்திக்கா எங்கே பார்த்தாலும் வெடியை போட்டு கொளுத்தி போட்டு எரிஞ்சுன்னு கிடக்குது. தித்திக்குமா? பத்திக்கும்பா. சரி, அடுத்தது சென்னை. தமிழகத்தில் 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு முதலமைச்சர் மு க. ஸ்டாலின் இலக்கு. அதுக்கு அடுத்தது புதுடெல்லி சாம்சங் தொழிற்சாலை ஊழியர்கள் வேலை நிறுத்தம், முதலமைச்சர் மு க. ஸ்டாலினுக்கு மத்திய மந்திரி கடிதம். ஓகே, அதுக்கு அடுத்தது சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் பேராசிரியர்கள் மாணவர் சங்கத்தினர் வாக்குவாதம். அப்புறம் நெக்ஸ்ட் ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வழங்காவிட்டால் சாலையில் இறங்கி போராடுவோம், ராகுல் காந்தி அறிவிப்பு. நெக்ஸ்ட் பெங்களூர் கர்நாடக முதல் மந்திரி சித்தராமையா மீதான நில முறைகேடு குறித்து லோக ஆயுக்தா விசாரிக்க உத்தரவு. பெங்களூரு சிறப்பு கோர்ட் அது ராடி. நடத்துங்கப்பா உங்க ராஜ்யத்தை.